சிட்டு, மாலா பால் காய்ப்புக்கு என்ன செய்யணும்?
தெரியலக்கா, இவியா என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியலக்கா. கூடுதலும் இவ ஏதாவது ஒரு சாப்பாடு மேசை வாங்கி கொடுப்பாங்க அக்கா. மாலாவுக்கு ஹஸ்பண்டும் இவியளோ நல்ல ஃப்ரெண்ட் இல்ல, அதான்.
என்ன சொல்ற சிட்டு? சாப்பாடு மேசையா? அது இப்ப நிறைய ரேட் ஆகுமே.
அதுவும் மாலா எங்க வீட்டு பால் காய்ப்புக்கு ஒரு பெரிய சோஃபா செட் வாங்கி தந்தா பாரு, நல்லது தியாக்கு இல்லையாக்கா. அப்ப நம்ம அதுக்கு ஏற்றபடி ஒண்ணும் கொடுக்கணும் இல்ல.
எனக்கெல்லாம் யாரும் எதுவும் செய்யலம்மா. எங்க வீட்டு பால் காய்ப்பு நானே எடுத்தேன். என் வீட்டு பால் காய்ப்புக்கு 1000 ரூபாய் மொய்ய கொண்டு வச்சாங்க. நான் ஒரு கூட 1 ரூபா போட்டு 1001 மொய் வைக்கணும்.
வசந்தராக்கா, நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் ஒரு ஏசி வாங்கி கொடுக்கணும். ஏ வசந்தரா, அவ வீட்டு பால் காய்ப்புக்கு தான் என்னதோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவளும் கொடுக்க போறா. நீ எதுக்கு கொடுக்க போற? ஏக்கா, என் வீட்டுக்காரரும் அவளுக வீட்டுக்காரரும் நல்லா பேசி எடுத்து இருக்கவெல்லாம் செய்வாங்க அக்கா. சும்மா போய் நின்னா எப்படி இருக்காக்கா? இவ்வளவு அநியாயத்துல நம்ம எல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்தாங்களோ அதை செய். வசந்தரா, உனக்கு என்ன? ஏக்கா, அவங்க எங்க வீட்டு பால் காய்ப்புக்கு ஒரு குத்து விளக்கு வாங்கிட்டு வந்தாங்க அக்கா. அப்ப நீ அதே செய்ய வேண்டியதானே? ஒரு குத்து விளக்கு இப்ப வாங்க போனா 2000 3000 அதோட முடியும். அதை கொடுக்காம ஏசி அதை இதன்னு வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்லியா? ஆஹா, என் வீட்டுக்காரரு என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் கேட்பேன் அக்கா. ஏய் சுபத்ரா, உங்ககிட்ட யாரும் கேட்கல, அதை செய் இதை செய்யன்னு எதுவும் சொல்லல. உங்களுக்கு என்ன தந்தாங்களோ அதே போல நீங்க பண்ணுங்க, உங்க இஷ்டம் அது. இல்லக்கா, சிட்டு ஏதோ பெருசா சாப்பாடு மேசை வாங்கி கொடுக்க போறாளா, இவ ஒரு ஏசியை கொண்டு கொடுத்துருவா. நான் இந்த சும்மா கை வீசிட்டு போக முடியுமா இவ்வளவு போட்ட படத்துல? என்ன எல்லாரும் காய்கறி வெட்டிட்டா இருக்கீங்க?
பார்த்தா என்ன தெரியுது உங்களுக்கு?
ரோசி எங்க போறா? காயம் வாங்க மறந்துட்டாங்களா? சாம்பாருக்கு காயம் போடணும் பாத்தியா? எல்லா இடமும் தேடி காயம் இல்ல, அதான் கடையில போய் வாங்க போறேன். ரோசி, கொஞ்ச நேரம் இதுல இருங்க, கதை பேசிட்டு போலாம். இல்ல, கடைக்கு போயிட்டு வந்துறியே, காய் பொடி தேவையில்ல, போய் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாரேன். அக்கா, கடைக்கு போறீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது வாங்குவீங்களா? ஆமா, எனக்கு ஏதாவது வாங்கணும். ரெண்டு பொரி கடலையும் மிளகு வாங்கணும் பாரு. ரோசி, அப்ப எனக்கு ஒரு 4 ரூபாய்க்கு மிளகு வாங்கிட்டு வந்துறியா? உருண்டை மிளகு வாங்குனா, நீளமான மிளகு வேண்டாம். சரி சுபத்ராக்கா, நான் உங்களை வாங்கிட்டு வரேன். சிட்டு, ரோசி பயங்கர ஆளு தெரியுமா? மாலாவ அப்படியே கைக்குள்ள போட்டு வச்சிருக்கா. அவ வீட்டுல என்னது இருந்தாலும் இந்த ரோசிக்கு அவ கண்டிப்பா கொடுப்பா பாரு. இப்ப அவ மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான் பாத்தியா? நிறைய செண்டு, பவுடரு, சோப்பு அன்னை ஒரு பையில கொண்டு ஓடிய பாரு. நான் எதுக்கு போகணும் பாரு, திரும்பி பார்க்காம ஓடியா. ஆனா அவ என்ன பார்த்தா, அதை நான் பார்த்தேன் பாரு.
நீங்க கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே?
நான் கூப்பிடாமல இருப்பேன்? நான் கூப்பிட்டேன் மாலா மாலான்னு. யான்னு கேட்டா, என்ன பையிலன்னு கேட்டதுக்கு ஒண்ணும் இல்ல, ரெண்டு சோப்பும் ஒரு சென்டுன்னு சொன்னா பாரு. ரெண்டு சோப்பும் ஒரு சென்டு இருந்ததா? ஒரு பை பாதி போல இருந்தது. மாலாட்ட நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் கொண்டு போ கொண்டு போன்னு தந்து விட்டான். அவ அவ்வளோ வற்புறுத்தினால வாங்கினேன்னு சொல்லியா பாரு. நமக்கு ஒரு துண்டு சோப்பு தருவாளா?
ஏக்கா, மாலாவும் ரோசியும் நல்ல ஃப்ரெண்டு. சின்னதுலயே அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லா கொடுப்பாங்க. ரோசியும் கொடுப்பா, மாலாவும் கொடுப்பா. அதனால கொடுத்துருப்பாங்க.
ஆமா, நீ சொல்லியா. ரோஸ் ஒன்னும் கொடுக்க மாட்டா. அவளை பார்த்தா நமக்கு தெரியாது. அப்படி என்ன கொடுத்த நீ பார்த்த? ஏதாவது கறி கூட்டு மிச்சம் இருந்தா கொடுப்பா, வேற என்ன கொடுப்பா? அண்ணே, ஒரு நாள் எனக்கு பையனுக்கு பென்சில்னு அவள்கிட்ட ஒரு 10 ரூபா காலத்தை கேட்க போனேன் பாரு. ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பென்சில் வாங்கலான்னு. அக்கா, 5 பைசா இல்ல அக்கா, மீன் வாங்க பைசா இல்ல, முட்டையை வித்து தான் வாங்கணும்னு சொன்னவா. ஒரு அரை மணிக்கூர் கழிஞ்சு அந்த நாட்டம்மாக்காரி உண்டு பாத்தியா, அவ போனா பாரு, ஒரு 1000 ரூபாய் எடுத்து குடிக்கா. நான் காம்பவுண்ட் வழியா நின்னு பாக்கேன். அதான் உள்ளவளுக்கு குடிக்காளுவா, இல்லாதவளுக்கு யாருக்கும் ஒன்றும் தர மாட்டாள். நம்ம கொடுக்க மாட்டோமா அந்த 10 ரூபாய? கொண்டா ஓடுவோம். தேங்காய் துருவிட்டீங்களா? எடுத்துட்டு போட்டா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த தேங்காயும் சீக்கிரம் துருவி தாங்க. என்ன சுமதி அக்கா, கிச்சன்லயே நின்னுட்டு இருக்கீங்க? இங்க வாங்க. காய்கறி வெட்டையில எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கிச்சன்லயே நின்னுட்டு இருக்கீங்க. சுபத்ரா, அப்ப நீ கிச்சன்ல போய் நில்லு, நான் இங்க நின்னு காய்கறி எல்லாம் வெட்டியேன். <laughs> என்னக்கா, சும்மா காமெடிக்கு சொன்னேன். நீங்க போங்க, கிச்சன்ல உள்ள வேலையெல்லாம் உங்களுக்கு தானே தெரியும். சீக்கிரம் செய்யவும் செய்வீங்க. பாத்தீங்களா, சுமதி அக்கா வந்ததா அப்படியே நளினி அக்காவும் எழும்பி போறாங்க. ரெண்டும் நல்ல தோஸ்து. இனி எல்லாத்தையும் போய் நம்ம இங்க பேசின எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, பார்த்துட்டே இருங்க.
என்னக்கா, உங்க மைனியா வீட்டு பால் காய்ப்பு இப்ப வந்திருக்கீங்க?
ஆமா, அவளை விளிக்க விளிக்க இதுக்கு 7 நாளைக்கு முன்னாடியே வந்து இருக்கணும் பாத்தியா? யாருக்கு ஒரு காடை கொண்டு போடுவாளோ, அதுக்கு ஏற்றபடி நம்மளும் வரணும். அந்த நேரம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு போகணும். இருந்தாலே இந்த மனுஷன் சொன்னனாலேயாக்கும் கொஞ்சம் நேரத்தை வந்த பாரு. என்னக்கா, நீங்க ஒரு மைனியா இல்ல, உங்களை அவ கூப்பிடலையா? என்ன கூப்பிடுவா? ஒரு வார்த்தை வாய் திறந்து மைனி வந்துருங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடல. நான் வீட்ல இல்ல, இவியா வீட்ல இருந்திருக்கு. வந்து ஒரு காடை கொடுத்துட்டு போயிருக்கா. சரி, நான் என்ன கூப்பிடல இல்ல, ஒரு போன் விழிச்சி இது பக்கத்துல தானே இருக்கா, அங்க எங்க லாந்திய இல்ல. ஒவ்வொரு நாளும் வந்து மைனி வந்துருங்க, 2 நாளைக்கு முன்னாடி வந்துருங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடலாமா? ஒரு வார்த்தை கூப்பிடல. அவளுக்கு வரகு நான் வரகு இஷ்டம் இல்ல. இருந்தாலும் இந்த மனுஷன் சொன்னனாலதான் நான் வந்தேன்.
அக்கா, அப்படி ஒண்ணும் இருக்காதாக்கா. பால் காய்ப்பு வீட்டுல அவசர இதா இருக்கும் இல்லக்கா. நிறைய இடத்துக்கு கார்டு கொடுக்கணும், சாதனம் எல்லாம் வாங்கணும். அந்த டென்ஷன்ல அப்படியே போயிட்டு இருப்பாளா இருக்கும்.
ஆ, எனக்கு தெரியாது பாத்தியா, எனக்கு மைனியாரு எங்களை நல்லா பாப்பா. ஒரு வார்த்தை இவ்வளவு நாளும் சரி, இப்ப பாலு காய்ப்பு, இதுக்கு முன்னாடி என்னைக்காவது ஒரு நாள் வாங்க வந்து நில்லுங்கன்னு கூப்பிடுவாளோ? ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டான். எனக்கு வீட்டுல ஏதாவதுன்னு சொன்னா கூப்பிடாம இருந்தா அது பண்ணல இது பண்ணலன்னு உடனே அண்ணனார்ட்ட வந்து வத்தி வச்சிருவான். அண்ணனாரு நம்ம கிட்ட இருந்து ஏன் கூப்பிட, ஏன் தங்கச்சி ஏன் கூப்பிடல, எதுக்கு கூப்பிடலன்னு கேட்டுட்டு இருக்குது.
என்னக்கா, குழந்தைங்கள கூட்டிட்டு வரலையா?
கூட்டிட்டு வந்த மாதிரி அதெல்லாம் வீட்டு உள்ள இருக்கு, பிள்ளைங்க இருக்குல்ல, அதுல கூட விளையாடிட்டு இருக்கு.
என்னக்கா, வீடெல்லாம் சுத்தி பாத்தீங்களா? வீடு ஒன்றும் சுத்தி பார்க்காமலே இங்க வந்திருக்கீங்க?
இல்ல இல்ல, வீடெல்லாம் சுத்தி பார்த்தேன். என்ன பெரிய பங்களாவா போட்டிருக்கியா, ஒண்ணே இல்ல ஒண்ணே இல்லன்னு சொன்னவா, இவ்வளோ பெரிய பங்களாவா போட்டு வச்சிருக்க பாரு. பாலு காய்ப்புக்கு எத்தனையோ கார்டு அடிச்சாளாம்.
ஏக்கா, ஒருக்கா தானே வீடை கட்ட முடியும். அதான் பார்த்து பார்த்து எங்க இருந்தாவது கடத்தை கிடத்தை வாங்கி எடுத்து கட்டியிருப்பாளா இருக்கும் கொஞ்சம் பெருசா.
என்னக்கா, பால் காய்ப்பு நீங்க என்ன கொடுக்குறீங்க? பால் காய்ப்புக்கா நான் ஒரு மிக்ஸி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். இந்த மனுஷன் தான் தங்கச்சியார வீடு ஏதாவது கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி வச்சிட்டு இருக்கு. என்ன கொடுக்குதுன்னு எனக்கு தெரியல பாரு. கூடுதலும் பைசா ஆயிட்டு கையில கொடுக்கமா இருக்கும்.